அனைவருக்கும் வணக்கம். இது என்னென்று எல்லாருக்கும் தெரியும். இது வந்து ஒரு மினி டிவிடி கசெட் உண்டு. இந்த கசெட்டை வந்து இப்போ பாவிக்கிறது சரியான குறைவு. இது மட்டும் இல்லை, அந்த சூப்பர் விஹெச்எஸ், அடுத்தது அதை விட சின்ன கசெட்டுகள், அப்படி கன கசெட்டுகள் இருக்குது. அந்த கசெட்லாம் இப்போ பாவிக்கிறது சரியான குறைவு. இப்போ வந்து மெமோரி ஸ்டிக்கும் அடுத்தது சிடியிலேருந்து தான் கூட நாங்கள் பாவினை கூடிட்டுது. அப்போ இந்த கசெட் இந்த கசெட்டை வச்சு நாங்கள் என்ன செய்யலாம்னு பார்க்கல. அதாவது இந்த கசெட்டில் வந்து இப்போ ஒரு ஒரு வகையிலையும் நாங்கள் பிரயோஜனப்படுத்துறது இப்போவும் ஆனால் குறைவு. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஐடியா உண்டு. எப்படின்னா இதை நாங்கள் வந்து ஐஃபோன் ஸ்டாண்டாக பாவிக்கலாம். அதாவது இந்த கசெட்டை நாங்கள் முதல்ல திறக்கிறோம். அதுக்கு திறந்து கசெட்டை வெளியில் எடுக்கிறோம். எடுத்து போட்டு இதை இப்படி மடித்து வைக்கிறோம். இப்படி மடித்து வச்சுட்டு இதுக்குள்ளே கொண்டே நாங்கள் ஐஃபோனை வைக்கிறோம். ஐஃபோனை வச்சுட்டு நாங்கள் வீட்டை ஐஃபோன் ஸ்டாண்டாக பாவிக்கலாம். அதுக்கு இப்படி வச்சுட்டு நாங்கள் அந்த ஐஃபோனை வந்து கதைக்கலாம். இல்லாட்டி அந்த ஐஃபோனில் வந்து நாங்கள் யாரோட டெலிஃபோன் கேட்கிறத வச்சுட்டு முன்னுக்கு வீடியோ எடுக்கலாம். இது வந்து ஐஃபோன் ஸ்டாண்டாக மட்டும் இல்லை, நீங்கள் வந்து எல்ஜி எல்ஜி கேண்டி, அடுத்து ஐஃபோன் அஞ்சு, அப்படி அந்த ஐஃபோன் மாடலில் வர அநேகமான டெலிஃபோனை வந்து இந்த கசெட் கவரில் வந்து நாங்கள் ஸ்டாண்டாக பாவிக்கலாம். ஸோ அதாவது நம்பிக்கையானது விழாது, பயப்பட தேவையில்லை. இப்படி தள்ளினா நார்மலாக விழும், மற்றபடி விழாது. ஸோ இப்போ இந்த கசெட்டை வந்து இனி என்னத்துக்கு பிரயோஜனப்படுத்துறதுக்கு ரெண்டு யோ ரெண்டு பார்க்கல நாங்கள் வந்து இந்த கசெட்டு தேவையில்லாட்டி அதை எரிஞ்சு கொண்டு அந்த கவரை வந்து ஐஃபோன் ஸ்டாண்டை பாவிக்கலாம். ஸோ நன்றி. இந்த மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.